அனைவருக்கும் வணக்கம். வர்ற மாசி மாசத்துல பிப்ரவரி பதினாறு ரெண்டு இருபத்தாறு அந்த அன்னைக்கு மாசி நாலாம் தேதி அந்த அன்னைக்கு மயான கொள்ளை பூஜை நடக்குது நம்ம கோவிலில். மயான கொள்ளை அமாவாசை அமாவாசை அன்னைக்கு மயான கொள்ளை பூஜை நடக்குது. நம்ம காளி சக்தியாக அந்த அன்னைக்கு உட்காந்து மக்களுக்கெல்லாம் அருள் பாலிக்க போகிறா. மயான கொள்ளை பூஜை அப்படிங்கிறது அசுரனை வதம் செய்கிற பூஜை. அது அங்காள பரமேஸ்வரி தீய சக்திகளுக்கு, பில்லி சூனியங்களுக்கு, எந்த ஒரு துஷ்ட சக்திகள் இருந்தாலும் ஆத்மாக்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அம்மா அன்னமிடுற தினம். அன்னமிட்டு எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்னமிட்டு இந்த நோ மக்களுக்கு இருக்கிற பிணிகளை தீர்க்கிற தினம். அதனால் அந்த பூஜையில் எல்லா மக்களும் கலந்துக்கிற மக்களுக்கு எல்லாமே வந்து அவங்களுக்கு இருக்கிற தோஷங்கள், பீடைகள், பிணிகள், துன்பங்கள், தொழில் வியாபாரம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அத்தனை பிரச்சனையிலிருந்தும் தாய் விடுபடுத்தி கொடுப்பா. அந்த அன்னைக்கு வந்து தாயை வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணும்போது அந்த மயான கொள்ளை நடக்கிற நேரத்தில் நாம் உட்காந்து நம்ம தாய்கிட்ட கையேந்தி நம்ம நிற்கும்போது வேண்டுற வரம் கொடுக்குவா தாய் பராசக்தி. அங்காள பரமேஸ்வரி அம்மா வந்து ரொம்ப சக்தியாக அந்த அன்னைக்கு உக்கிரமாக இருப்பாள். அந்த அன்னைக்கு நம்ம என்ன வரங்கள் வேண்டி நிற்கிறோமோ, நம்மக்கிட்ட என்னென்ன பிணிகள் இருக்கோ, பீடைகள் இருக்கோ, என்ன துன்பங்கள் இருக்கோ, தோஷங்கள் இருக்கோ அத்தனைக்கும் நிவர்த்தி தீர்வு கொடுக்கிற தினம்தான் அந்த மயான கொள்ளை அமாவாசை தினத்தில் நாம் பண்ணுறது. அது மாசி சிவராத்திரி அன்னைக்கு வந்து தாய் பராசக்தி சிவனுக்கே வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிச்சு, பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்னா அவங்களே சுயநினைவு இல்லாமல் பைத்தியம் பிடிச்சி சிவபெருமான் ரொம்ப அவரே தன்னை மறந்து இருந்த தினம். அதனால் அம்மா வந்து சிவனுக்காக விரதம் இருந்து அந்த பூஜையை அவங்க நடத்துகிறாங்க. அந்த துஷ்ட சக்திகளுக்கெல்லாம் அன்னமிட்டு அந்த சிவனுடைய உடம்புல இருக்கிற அத்தனை பீடப்பிணிகளையும் நீக்கி சுயநினைவுக்கு கொண்டு வந்த தினம் அதுதான் வந்து மயான கொள்ளை பூஜை நம்ம நடத்துறது. அந்த மாதிரி அவருக்கே வந்து அந்த பீடப்பிணியில இருந்து விடு கொடுத்த அம்மா நம்மளுக்கும் சாதாரண மனுஷர் தான் நாம். நம்மளுக்கும் எத்தனையோ பிணிகள் பீடைகள், நம்மளை அறியாமல் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ திருஷ்டி குணங்கள், நம்ம போகிற வழியில் வர்ற வழியில் எத்தனையோ சம்பவங்கள், விபத்தாகிறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் பயப்பட்டிருப்போம், பய உணர்வு இருக்கும். அப்புறம் வந்து குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்கும், அக்கம் பக்கத்தில் பொறாமை கொண்டு ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில் நாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்போம். எந்த எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளுக்கு மீதமாகாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தாய் பராசக்தியை உண்மையாக நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அந்த நேரத்தில் மயான கொள்ளை நடக்கிற நேரத்தில் நம்ம கையேந்தி நின்று தாய் பராசக்தி கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டால் நம்ம குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்குவா. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மயான கொள்ளை பூஜை வந்து நம்ம செய்கிறோம். எங்கெல்லாம் அங்காள பரமேஸ்வரி அம்மா கோவில் இருக்கோ அங்கெல்லாம் இந்த விசேஷம் நடக்கும் நடக்கும். அந்த தாய் பராசக்திக்கு இது வந்து ஒரு சிவன் அளித்த வரம். அந்த வரம் தான் நம்மளுக்கும் அவங்க பாதுகாப்பாக இருந்து மக்களையும் பாதுகாத்துட்டு வர்றாங்க. அதுதான் இந்த மயான கொள்ளை பூஜை நம்ம நடத்துகிறோம். வாங்க மக்களே, எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். தாய் பராசக்தியோடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க.